எது உங்களை ஒரு உணவு கடையை திறக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாவை, ஒரு இன்டென்ஷனை உங்களுக்கு பில்ட் பண்ணுச்சு?
வாயில நல்லா வருது, சொல்ல முடியல.
நான் ஒரு ஐடி கம்பெனில கம்யூனிகேஷன் ஆஃபீஸரா இருக்கேன்.
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
எனக்கு தேவையான அளவுக்கு எனக்கு வருமானம் இருந்தது.
நாலு காசு சம்பாதிக்கணும்னா சாவணும்.
இருந்தாலும் ஒரு எக்ஸ்ட்ரா இன்கம் வந்து உண்டாக்கணும் ஒரு பிரயாசம் எடுத்தேன்.
எப்ப
ஏதாச்சும் சைடுல பிசினஸ் பண்ணா தான் சைன் பண்ண முடியும். என்ன பண்ணலாம்?
ஒரு மாடர்ன் டீ அவுட்லெட் ஸ்டார்ட் பண்ணி எப்படி மந்த்லி 1 lakh மேல ப்ராஃபிட் பார்க்கலான்றத சொல்றேன். 1 லட்ச ரூபா ரெவன்யூ கிடையாது, 1 லட்ச ரூபா லாபம்.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கு.
நல்லா தானே இருக்கியா?
நல்லா நல்லா இருக்கும்போது எதுக்கு யோசிச்சுக்கிட்டு?
நல்லா இருக்கும்போது நம்ம
1.5 லட்ச ரூபாய் இருந்தா காஃபி பிரான்ச்சைஸ் எடுத்து மாசம் 1 லட்ச ரூபாய் சம்பாதிக்கலாம்னு சொன்னாங்க. அதை நம்பி தான் ஏமாந்தேன்.
தமிழ்நாட்டில் இப்போ இதுதான்டா ஹாட் பிசினஸ்.
அது ஒரு ஸ்கேம் சார். 1.5 லட்ச ரூபாயில பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாம்னு சொல்லிட்டு 10 லட்ச ரூபாய் வரைக்கும் எடுத்து விட்டுருவாங்க.
அப்படி பச்சையா சொல்ல முடியாது, ஒரு யூகமா சொல்லலாம்.
அந்த அவங்க கொடுக்குற ப்ராடக்ட் எதுவுமே அந்த காசுக்கான ஒர்த் இருக்காது.
இந்த ஓனனை ஊருக்குள்ள விட்டா நம்ம ரகசியத்தெல்லாம் சொல்லி அசிங்கப்படுத்திடுவான். ஆள் நடமாட்டமே இல்லாத இடமா பார்த்து அடிச்சு சாப்பிடு.
அந்த கருப்பட்டியில வெள்ளை சர்க்கரையை கலந்து கொடுப்பாங்க. இந்த மாதிரி நிறைய ஸ்கேம் நடக்கும்.
இங்க வா.
நிறைய பேர் கடை வச்சுட்டு அதை க்ளோஸ் பண்ணிட்டு போறாங்க. இதான் நடக்குது இப்போ.
அப்புறம் இந்த மாசத்தோட பிசினஸே க்ளோஸ் பண்ணிடலாம்னு இருக்கோம்.
ஏன் அவசரப்பட்டு?
பிசினஸ் லேதுப்பா.
சரி, அந்த விஷயம் எப்படி உங்களுக்கு வந்து சேர்ந்துச்சு? 1.5 லட்ச ரூபாய்க்கு இன்வெஸ்ட் பண்ணா 1 லட்ச ரூபா மாசம் சம்பாதிக்கலாம்.
அவன் தான்டா இன்னைக்கு பெரிய வேலை பார்த்து விட்டு போயிட்டான்.
ரீல்ஸ் போடுறாங்க பாத்தீங்களா, ப்ரொமோஷன் வீடியோன்னு ஒன்று. ஆரோக்கியமான உணவுன்னு சொல்லி தான் ப்ரொமோட் பண்ணுவாங்க. அப்போ ஏதோ ஏமாந்துட்டேன்.
Why?
This is business.
This is my sweat.
I know, but I did business.
உள்ள வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது.
ஆனா 1.5 லட்ச ரூபாய்க்கு இன்வெஸ்ட் பண்ணி 1 லட்ச ரூபாய் சம்பாதிக்க முடியும்னு நீங்க எப்படி நம்புனீங்க?
முட்டாள்தனம், ஏமாந்துட்டேன்.
ஏன் சார் அழுகுறீங்க? சார் சவுண்ட் வரலையே சார்.
எல்லாரும் என்ன ஏமாத்துறாங்க.
சார் குக்கிங்கில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் சின்ன வயசுலேருந்து. ஸோ அது கொஞ்சம் மேரேஜ்க்கு அப்புறம் வந்து பிஸ்னஸாக பண்ணணும் அப்படின்னு ஒரு ஐடியா தோணுச்சு.
எந்த ஒரு அடியும் விழாம இருக்க நீங்க தான் பக்கபலமா இருக்கணும். சர்வமே சமையல்.
ஸோ நாங்கள் வந்துட்டு தென் மாவட்டங்களுக்கு நிறைய ட்ராவல் பண்ணுவோம் சார், குடுக்கல் வாங்கலுக்காக. அப்படி போகும்போது அந்த உணவு மீது மிக ஈர்ப்பு சார் எனக்கு.
அண்ணனுடைய பிரியாணிக்கு என் நாக்கு அடிமை.
தம்பி தம்பி தம்பி
அண்ணன் அதை நான் பெருமையா சொல்லுவேனே.
எந்த டிஷ் ரொம்ப ஈர்த்துருச்சு உங்களை?
சார் பொரிச்ச பரோட்டா வந்துட்டு கோயம்புத்தூர்ல கொஞ்சம் டிமாண்டா இருந்துச்சு சார். அப்போ இல்லை, அப்போ நாங்கள் பண்ணப்போ அது இல்லை.
இதுக்கெல்லாம் யார் காரணம் தெரியுமா?
உணவு கடையை நோக்கி நகர்த்தியது எது?
சார் நான் IT company work பண்ணிட்டு இருக்கேன் சார். ஸோ பேசிக்காக நான் எக்ஸ்பீரியன்ஸ் ஜாஸ்தி எனக்கு.
யார் நீயா? அது என்னமா அப்ப கொஞ்சம் கூட வெக்கப்படாம பேசிட்ட?
15 இயர்ஸ் ஆயிடுச்சு. ஸோ பக்கத்தில் இருக்க அப்படியே ஒரு சீட்டு காலியாக காலியாக எனக்கு கொஞ்சம் பயம் வந்துடும்.
என் நிலைமை ரொம்ப மோசமா இருக்குங்க. சொல்லவும் முடியல, மெல்லவும் முடியல.
மெல்ல வேணாம் சொல்லு.
சொல்றேங்க.
நான் தனியாக நியூஸ் சேனல் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன் சார். ஆப்போனண்ட்ல இருக்கிற எல்லாருடைய ரீல்ஸ் எல்லாம் நான் பார்த்திருக்கேன்.
ஏன் முகத்தை மறைக்கிறீங்க?
அது டஸ்ட் அலர்ஜி, ஆஸ்துமா பிரச்சனை.
யாரெல்லாம் இதுல ரீல்ஸ் போட்டவங்க? ரீல்ஸ்ல நீங்க கிங்கு, அதை நம்பி ஒரு ஆள் பாவம் கிங்கா.
உள்ளத்தில் நல்ல
ஊரில் டீ கடை வச்சிருக்காங்க சார். நான் வந்து என்ன பண்ணேன், ஹோட்டல்லாம் நல்லா போகுது போல, இப்போ நல்லா நிறைய ரீல்ஸ் போடுறாங்க, சென்னையில் வந்து வைங்க நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லிட்டேன் சார் வீட்டில்.
தரேன் முதலாளி.
ஊர்ல டீ கடை வச்சிருந்த ஆளுங்களை சென்னை கொண்டு வந்தீங்க.
ஆமாம் சார். என்னை நம்பி அவங்க 2 வருஷம் கடையை லீஸ் கொடுத்துட்டு வந்துட்டாங்க.
என்னப்பா
என்ன நம்பி நீ மெட்ராஸுக்கு வந்தீங்கன்னா இந்த 2 லட்சத்தை 2 கோடி அவனுக்கு ஆக்கிட்டேன்.
அதாவது திருநெல்வேலியில் அந்த பரோட்டா பிரியாணி இதெல்லாம் வச்சு நான் ஆரம்பித்தேன் சார். ஸோ இப்போ எங்கள் பரோட்டா மாஸ்டர் இருப்பார். கடை நல்லா ஓடலைன்னா சந்தோஷமா இருப்பார்.
ரொம்ப குஷியோ.
கடை ஓடுது, ஒரு எக்ஸ்ட்ரா வந்து ஒரு 10 கிலோ மாவு போடணும்னு வைங்களேன், சிரிக்கவே மாட்டார்.
ஆனா மனசார சொல்றேன்டா, சத்தியமா நீ எல்லாம் உருப்பட மாட்ட, உருப்படவே மாட்ட.
எவ்வளவு லாஸ் ஆச்சு?
10 லட்ச ரூபாய் கிளாஸ்.
எனக்கு 1.5 லட்ச ரூபா தான் முதலீடே. நீங்க
அப்படிதான் சொன்னாங்க ரீல்ஸ்ல. ஆனா 10 லட்ச ரூபாய்க்கு இழுத்து விட்டாங்க.
அது எப்படி?
இவர்தான், இவருக்கு இதான் வேலை.
இப்படி கொஞ்சம் கொஞ்சமா அதிகமாச்சு. 1.5 லட்சம்
கொஞ்சம் கொஞ்சமா அதிகமாக சார். பிரான்ச்சைஸுக்கே 4.75 லட்சம் கொடுத்தோம்.
சாம்பார் ஆப்பு எனக்கு.
அவங்க கிச்சன் எக்யூப்மெண்ட்ஸ்னு சொல்லி ஒரு 3 லட்ச ரூபாய்க்கு வாங்கிட்டாங்க.
ஆஹா, சூனா போனா ஒவ்வொருத்தர் இருக்க வேகத்தை பார்த்தோம்னா அவன் அருமை வறுமைக்கு ஆபத்து வந்துரும் போல் இருக்கடா. ரொம்ப கவனமா டீல் பண்ணி ஆட்டத்தை கலைச்சிடுறாசா.